Welcome to crackers review in Tamil. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கிராக்கர்ஸ் சம்மந்தமான பல வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். 2025 தீபாவளிக்கு சிவகாசி பட்டாசை எந்த கடையில் வந்து நம்ம வாங்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். லாஸ்ட் இயர் வந்து பார்த்திங்க அப்படின்னா யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் வந்து கிராக்கர் சம்மந்தமான வீடியோக்கள் எக்கச்சக்கமாக வந்து அப்டேட் ஆகிட்டு இருந்தது. இதை பார்க்குற கஸ்டமருக்கு வந்து ஒரு குழப்பம் தான் வந்து வந்தது. அதாவது எந்த கடையில் வந்து நம்ம வாங்கலாம், அதாவது பெரிய யூடியூப் சேனலில் ஒரு கடையை ரிவ்யூ பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அந்த கடையை வந்து நம்ம நம்பி வாங்கலாமா, இல்லை யூடியூப்பில் வந்து அவங்க ரிவ்யூவே பண்ணலை அந்த கடையில் வந்து நம்ம பட்டாசு வாங்கினா சரியாக இருக்குமா, இந்த மாதிரி ஏகப்பட்ட சந்தேகங்கள் வந்து இருக்குது. இந்த சந்தேகத்திற்கான பதிலை ஒன் பை ஒன்னாக வந்து பார்க்கலாம். யூடியூப்பில் போட்டாலும் சரி போடலனாலும் சரி, ஒரு கடை வந்து உங்களுக்கு உங்கள் நண்பர் மூலமாக தெரியும், இல்லை அந்த கடையை உங்களுக்கு கூகுள் சர்ச் மூலமாக வந்து நீங்கள் கண்டுபிடிச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த கடையுடைய ஃபீட்பேக்கை வந்து செக் பண்ணுங்கள். அவங்களுடைய கஸ்டமர் சப்போர்ட் எப்படி இருக்குது அப்படின்றத வந்து நீங்கள் கண்டிப்பாக அவங்க வெப்சைட் மூலமாக செக் பண்ணுங்கள். இல்லை அவங்க ஷாப் டூர்ஸ் அந்த மாதிரி போட்டிருந்தாங்கன்னா அதோட கமெண்ட் செக்ஷனில் வந்து செக் பண்ணுங்கள். எப்படி இருக்குது, குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படின்றத வந்து பாருங்கள். குவாலிட்டி விட இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா கஸ்டமர் சப்போர்ட்டு. பேமெண்ட் பண்ணதுக்கப்புறம் ரிப்ளை பண்ணுறாங்களா, அதே போல் வந்து பார்சல் போட்டதுக்கப்புறம் LLR அதை வந்து ட்ராக் பண்ணி அந்த பார்சல் எடுக்கிற வரைக்கும் ரெஸ்பான்சிபிள் கொடுக்குறாங்களா. அடுத்து ஃபைனலாக வந்து ப்ரைஸும் முக்கியம். அதனால் ஆனால் என்ன சொல்கிறது, குவாலிட்டி, சப்போர்ட்டு, அதுக்கு அடுத்து தான் வந்து ப்ரைஸு. ஸோ இந்த ரேஞ்சில் வந்து நீங்கள் கம்பேர் பண்ணி ஒரு கடையை சூஸ் பண்ணி ஆர்டர் போட்டீங்க அப்படின்னா ஆன்லைனில் கிராக்கர்ஸ் வாங்குறதுல கண்டிப்பாக வந்து உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் வந்து இருக்காது. அடுத்து பெரிய சேனல்ஸில் ஒரு கிராக்கர் ஷாப் வந்து போட்டிருந்தாங்க அப்படின்னா அந்த கடையை வந்து நம்ம முழுசாக நம்புறதுக்கும் இல்லை. ஏன்னா வந்து அவங்க அந்த யூடியூப் சேனலுக்கு வந்து பணம் கொடுத்து தான் வந்து போட்டிருப்பாங்க. அதனால் வந்து பெரிய சேனல்ஸும் வந்து அந்த கடையுடைய பேக்ரவுண்டை செக் பண்ணுறாங்களா அப்படின்றது நமக்கு தெரியாது. அதனால் நீங்கள் தான் வந்து அந்த கடையை வந்து ஒன்றுக்கு 2 to 3 times வந்து செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஆர்டர் போட்டிங்க அப்படின்னா ஆன்லைன் கிராக்கர்ஸ் ஆர்டரில் எந்த விதமான பிரச்சனையும் வந்து உங்களுக்கு ஏற்படாது. அடுத்து நீங்கள் லாஸ்ட் இயர் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருப்பீங்க, அந்த ஃபீட்பேக் வந்து நீங்கள் இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷனில் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ உங்களா மாதிரி வந்து நிறைய நண்பர்கள் வந்து ஷேர் பண்ணுவாங்க. ஸோ அதில் ரேண்டமாக ஒரு கடை வந்து நமக்கு அதிகமாக வந்து ரெஃபர் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த கடையை கூட வந்து நீங்கள் சூஸ் பண்ணி அந்த கடையை வந்து ரிவ்யூ பண்ணிவிட்டு அந்த கடையில் கூட வந்து நீங்கள் பர்ச்சேஸ் வந்து பண்ணலாம். அதாவது பாசிட்டிவும் ஷேர் பண்ணுங்கள், நெகட்டிவும் வந்து ஷேர் பண்ணுங்கள். நல்லா இருக்குன்னா நம்மளும் சப்போர்ட் பண்ணுவோம், அந்த கடைக்கு வந்து சேல் வந்து மற்றவங்களும் வந்து பை பண்ணிக்கிட்டோம். நல்லா இல்லை அப்படின்னாலும் தெரிஞ்சுக்கிட்டோம், அவங்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பு வந்து அதன் மூலமாக வந்து அவங்க வந்து சேஞ்ச் பண்ணிக்கிறதுக்கு நம்ம கொடுக்கலாம். ஓகே, நன்றி, வணக்கம்.